தமிழக கம்யூனிஸ்டுகள் தேச விரோதிகள் என்று இந்திய மக்கள் கட்சி தலைவர், மன்னிக்கவும், இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோரம்பள்ளத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அர்ஜுன் சம்பத், தமிழக அரசியலில் ஏற்பட்ட வெற்றிடத்தை ரஜினிகாந்த் நிரப்புவார் என்று கூறினார். சுப்பிரமணியன் சுவாமி ஒரு பிளாக்மெயிலர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான் என்றும் கூறிய அவர், ரஜினிகாந்த் பற்றி அவதூறு பரப்பி வரும் அவர் மீது வழக்கு தொடரப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் தமிழக கம்யூனிஸ்டுகள் மத அமைப்புகளிடம் காசு வாங்கிக் கொண்டு விலை போனதாக குற்றம் சாட்டினார்.
கம்யூனிசம் முழுக்க முழுக்க தேச விரோத சக்தியாகத்தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கையை பத்தி அவங்க எங்கேயும் பேசுறதே இல்லை. முழுக்க முழுக்க அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சி கொள்கைகளை மறந்துவிட்டு, காரல் மார்க்ஸையும் ஏங்கல்ஸையும் மறந்துவிட்டு அவர்கள் இப்பொழுது முழுக்க முழுக்க மோடி எதிர்ப்பு, இந்து சமய எதிர்ப்பு பிரச்சாரத்தை, அதை கூட நாங்கள் இன்னொரு தளத்துல சந்திச்சுக்குவோம். இந்து சமயம் பல எதிர்ப்புகளை சந்திச்சிருக்கு. இவர்கள் முழுக்க முழுக்க தேச விரோத சக்திகளோடு, குண்டு வைக்கின்ற பயங்கரவாதிகளோடு கைகோர்த்து கொண்டு செயல்படுகிறார்.